அக்கா.
என்னடா?
நின்று நின்று கால்லாம் ரொம்ப வலிக்குதுக்கா. கொஞ்ச நேரம் அந்த ஸ்டூலில் உக்காட்டுமான்னு போய் ஓனர்கிட்ட கேட்டு பார்க்கவா?
டே வேண்டாம்டா, அவர் சும்மாவே எதுக்கு எடுத்தாலும் கத்துவாரு.
ரொம்ப வலிக்குதுக்கா.
சரி இரு, நான் வேணா போய் கேட்குறேன்.
ஆ.
வா.
சரி, ஓகே ஓகே.
ஓனர்,
ஆ என்னம்மா?
தம்பிக்கு நின்று நின்று காலெல்லாம் ரொம்ப வலிக்குதான். இப்போ கஸ்டமர் கூட யாரும் இல்லை. கொஞ்ச நேரம் அந்த ஸ்டூலில் உட்காந்துக்குவான்னு கேட்குறான் ஓனர்.
வேலை செய்ய வந்தீங்களா இல்லை ஓபி அடிக்க வந்தீங்களா? கஸ்டமர்ஸ் வர நேரம் இப்போ நில்லுங்க போங்க.
வாடா. அண்ணா இது
இது நல்லா இருக்கும்ண்ணா. ஆ அக்கா, முடியலக்கா, ரொம்ப வலிக்குது.
என்னடா ஆச்சு? டேய் பேசாம நான் நாளைக்கு ஓனர் கிட்ட லீவ் கேட்டு உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறேன்டா.
அக்கா அதெல்லாம் வேணாக்கா, வேற அக்கா பரவாயில்லக்கா.
டேய் நீ இருடா. டேய் சுமாரா. ஹலோ ஓனர், நாளைக்கு ஒரே ஒரு நாள் லீவ் கிடைக்குமா ஓனர்?
அதெல்லாம் முடியாது.
இல்லை ஓனர், தம்பிக்கு இன்னும் கூட கால் வலி சரியாகல. நீங்க ஒரே ஒரு நாள் லீவ் கொடுத்தீங்கன்னா நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு வந்துருவேன் ஓனர்.
சரி, நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான்.
சரி ஓனர்.
ஹலோ, ஆ இன்னைக்கு வெளியெல்லாம் வர முடியாது. வேலை செய்கிற பசங்க லீவ் போட்டாங்க. அதான்.
அண்ணா.
ஆ அது கஸ்டமர் வந்தாங்க, இந்த கூப்பிட்றாரு. சொல்லுங்கள் சார், என்ன சார் பார்க்குறீங்க?
அண்ணா, அந்த க்ரீன் ட்ரெஸ் காட்டுங்கண்ணா.
டாப்ஸா?
அண்ணா, அப்புறம் இந்த கலர் காட்டுங்கண்ணா.
இதுவா? ஆ
இல்லைண்ணா, அதை எடுங்கண்ணா.
சார், இதாச்சும் ஓகேங்களா? இல்லை சார்.
இல்லைண்ணா, நான் அப்புறம் வந்து வாங்கிக்கிறேண்ணா.
சரி, வாங்காத கஸ்டமருக்கு இவ்வளோ நேரம்.
அண்ணா, டாப்ஸ் பார்க்கணுண்ணா.
ஆ இதோ வந்துட்டேம்மா.
டேய் டாக்டர் உன்னை நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆ
நீ நாளைக்கு கடைக்கு வர வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா.
நான் பார்த்துக்கிறேன்டா.
அந்த ஓனர் ஒரு நாள் கடைக்கு வரலனாலும் சம்பளத்தில் கையை வச்சிருவாரு. எனக்கு இப்போ பரவாயில்லக்கா.
சரி வா சாப்பிடலாம்.
இன்னைக்கு கடையில் நின்று நின்று காலைல பயங்கரமாக இருக்குதுப்பா. நல்லா அமுக்கி விடு அபி.
ஏன்பா ஒரு நாள் நின்னதுக்கே இப்படி சொல்றியே, அப்போ நம்ம கடையில் டெய்லி நின்று வேலை பார்க்குறாங்களே, அவங்களுக்குலாம் எவ்வளோ வலிக்கும்.
ஓனர், தம்பிக்கு நின்று நின்று காலெல்லாம் ரொம்ப வலிக்குதா ஓனர்.
அக்கா என்னக்கா எங்கள் ஸ்டூல்லாம் போட்டிருக்கு?
என்னடா? நேற்று ஓனர் இருந்தார்ல, தெரியாமல் போட்டிருப்பாரு. சரி எடுத்து வச்சிடலாமா? ம்.
சரி.
அம்மா, நான் தாம்மா அந்த ஸ்டூலில் போட்டேன். இத்தனை நாள் நீங்கள் நின்று வேலை செய்யும்போது அதோட வலி எனக்கு தெரியல. நேற்று ஒரு நாள் வேலை செய்யும்போது தான் அதோட வலி எனக்கு தெரிஞ்சுது. இனிமேல் கஷ்டம் இல்லாதப்போ உக்காந்துக்கோங்க. இப்போ கூட கஷ்டம் இல்லை, உக்காந்துக்கோங்க.